எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல ஆறு வருஷம் கழித்து ப்ரெஸ் அண்ட் மீடியாவை பார்க்குறதே சந்தோஷமாக இருக்குது ரொம்ப நன்றி வந்ததுக்கு இந்த படம் வந்து போன வருஷம் நவம்பர் பதினேழு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவோம் செப்டம்பர் இருபத்தேழு ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த படம் ரிலீஸே ஆகும் போது முதல்ல அதுக்கு டூ டி என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நான் நன்றி சொல்லிக்கணும் சூர்யா சார் ராஜேகர் சாரில் ஆரம்பித்து மேனேஜர்ஸ் வரைக்கும் அவங்களோட சப்போர்ட் வந்து மறக்கவே முடியாது முதல்ல அவங்களுக்கு என்னுடைய நன்றி அதுக்கப்புறம் என்னோட டீம் ஏன்னா இந்த ஷூட் எவ்வளோ என்ஜாயபுளாக இருந்ததோ அதே அளவுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணவேண்டி இருந்துச்சு ஏன்னா ஃபுல்லாகவே நைட் அதனால் அதில் என்னையும் சகிச்சுக்கிட்டு இந்த வேலையும் செஞ்சதுக்கு என்னோட மொத்த டீமுக்கு என்னுடைய நன்றி அதுக்கப்புறம் மெயினாக என்னுடைய மேகலகன் படத்தோட கதாநாயகர் ரெண்டு பேருக்கும் அவங்கள பற்றி ஒன்று சொல்லணும் தேவதர்ஷினி மேம் ஆக்சுவலாக இந்த படத்தில் அவங்கள காஸ்டிங் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன் ஏன்னா நைன்டி சிக்ஸ் படத்துலேருந்து யாரையுமே இந்த படத்தில் காஸ்ட் பண்ண வேண்டாம் அது ஒரு அதோட சாயல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணோம் கடைசியில் முடியல எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை அதனால் கடைசியில் நாங்கள் அவங்களே தான் கேஸ்ட் பண்ண வேண்டியதாக ஆகிடுச்சி ரொம்ப நன்றி மேம் இட்ஸ் இட்ஸ் அ மெமரபிள் இட்ஸ் அ மெமரி ஃபார்ம் அண்டு திவ்யா அவங்கள வேறு ஒரு கேரக்டருக்காக நான் ஃபஸ்ட்டே அப்ரோச் பண்ணேன் பட் இதே படத்தில் ஒரு தங்கச்சி கேரக்டருக்கு அவங்களால அதை பண்ண முடியல இருந்தாலும் விடலை திரும்ப அடுத்தது ஒரு ஒரு ஆறு மாதம் கழித்து இன்னொரு ரோலுக்கு போய் அப்ரோச் பண்ணோம் அவைலபிளாக இருந்தாங்க அது இவங்க ரெண்டு பேருமே இந்த ரோலை எவ்வளோ அழகாக பண்ணாங்கங்கிறத நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தேங்க்யூ ஸோ மச் அடுத்தது இப்போ ரிலீஸ் நெருங்க நெருங்க எனக்கு கார்த்தி சாரும் அரவிந்த் சாரும் ரெண்டு இண்டிவிஜுவல்ஸாக எனக்கு தெரியல எனக்கு அது ஒரு எனக்கு ஒரு ஒரு இதாக தான் எனக்கு தெரியுது ஏன்னா படத்தில் அப்படி தான் இருக்குது ஒரு பாட்டே நாங்கள் அந்த ரெண்டு கேரக்டர்ஸோட இதில் நாங்கள் வச்சுருக்குறோம் ஸோ அப்படி தான் இருந்தது ஆக்சுவலாக ஷூட்டிங் முடிய போகிற ஸ்டேஜில் வந்து அப்போவே நாங்கள் மொத்த டீமுமே மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் வர வரமாட்டாங்கல்ல இவங்கள எப்போ பார்க்க போகிறோன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது ரொம்ப நன்றி சார் ரெண்டு பேருக்குமே அண்டு இந்த படம் எதை பற்றி போகுது அப்படின்னா இப்போ சமீப காலமாக வந்து வெறுப்பு எதிர்மறை சிந்தனைகள் வந்து ரொம்ப ஒரு நடைமுறை ஆகிடுச்சு ஒரு வழக்கம் ஆயிடுச்சு ஸோ அதை வேண்டாம் அதை விடுங்கன்னு சொன்னால் நம்மளால் விட முடியாது ஸோ வேறு ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு தான் அதை நம்ம அதை நகர்த்த முடியும் அது வேறு ஒன்றுமே கிடையாது அன்புங்கிற ஒரே விஷயந்தான் இந்த படம் அதை பற்றி மட்டும்தான் பேசும் அன்புங்கிற ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசும் ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து இந்த படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்கள் ஊருக்கு போகணும் அப்படின்னு தோணும் உங்கள் உறவுகளை போய் பார்க்கணும்னு தோணும் சிலரை சிலர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தோணும் அதனால் வர செப்டம்பர் இருபத்தேழு உங்கள் எல்லாரையும் நான் வந்து திரையரங்குகளில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் சார் இதில் ஒரு விஷயம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இப்போ பேண்டமிக் மாதிரி பரவிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா நெகட்டிவிட்டி அது வந்து இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஒரு மாதிரி எங்களுக்கு வந்து இந்த கொடுத்துருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான் அண்ட் ஒரே ஒரு விஷயம் தான் புரட்டாசி பதினொன்னாக இருக்கட்டும் கிளரோட்டமாக இருக்கட்டும் ஏறுகோள் காணிக்கையாக இருக்கட்டும் அழகான தமிழ் வார்த்தைகள் இது இந்த கனெக்ஷன் கொண்டு வரணும்னு நினைச்சது வந்து இது ரொம்ப மைண்ட்ஃபுல்லா பண்ண ஒரு விஷயமா இல்ல தமிழ் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கு ரொம்ப முன்னாடியே ஒரு ஒரு அறிஞர் சொல்லிட்டார் தமிழ் இனி மெல்ல சாகும் அப்படின்னு அதை விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் தான் நம்ம மொழி தொன்மையான ஒரு மொழி அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்படி அலட்சியமாக விட்டுட்டுருக்கோம் இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடியே வந்திருக்கணும் பட் அட்லீஸ்ட் இப் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வரட்டுமே அப்படிங்கிறது தான் டைட்டிலே சுத்தமான தமிழில் தான் வச்சுருக்கோம் மொழி ரொம்ப ரொம்ப நன்றி சார் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் சார்